R S S அமைப்பின் மூன்று நாள் ஒருங்கிணைப்பு கூட்டம் கேரளாவில் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. இதில் சமூக சீர்திருத்தம், வங்கதேச விவகாரம், அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தல்கள், இந்து சமுதாயத்தின் ஒற்றுமையை பாதுகாப்பது குறித்து விவாதிக்க திட்டமிடலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இக்கூட்டம் கேரளாவில் நடைபெற்றது இதுதான் முதல் முறை. இக்கூட்டத்தில் RSS அமைப்புடன் தொடர்புடைய முப்பத்தி இரண்டு அமைப்புகளைச் சேர்ந்த முன்னூற்று இருபது பிரதிநிதிகள் பங்கேற்றனர். RSS தலைவர் மோகன் பாகவத் மற்றும் ஆறு இணை பொதுச் செயலாளர்களும் இதில் பங்கேற்றனர். பாஜக சார்பில் தேசிய தலைவர் நட்டா, தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்திற்கு பிறகு RSS தலைமை செய்தி தொடர்பாளர் சுனில் அம்பேக்கர் பேட்டியில் இரண்டு முக்கிய விஷயங்களை கூறியிருக்கிறார். அவர் கூறியதாவது: தேச ஒருமைப்பாட்டில் சாதி ஒரு முக்கிய உணர்வு ரீதியான விஷயம். ஒரு சில சமூகங்களுக்கு சிறப்பு கவனம் தேவைப்படுகிறது. அதற்கு அரசிடம் சாதி பற்றிய புள்ளி விவரங்கள் அவசியம் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதே RSS இன் கருத்து. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு அரசியலுக்காக பயன்படுத்தப்படக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். ஓபிசி அரசியலை கையில் எடுத்து இந்து சமுதாயத்தின் ஒற்றுமையை கூறுபோட திட்டமிட்டு வருகிறது இண்டி கூட்டணி. மேலும் RSS சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்காது, இடஒதுக்கீட்டிற்கு எதிரானது என்பது போன்ற கருத்துக்களை உருவாக்கி பாஜகவை அரசியல் தளத்தில் தாக்கி வந்தது இண்டி கூட்டணி. தற்போது அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இக்கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதில் சாதுரியமாக அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாது என்று கூறியதுதான் அரசியல் கட்சிகளுக்கும் பதிலடியாக RSS வந்துள்ளது. அடுத்து சுனில் அம்பேக்கர் மேலும் சொன்ன விஷயம்தான் இங்குள்ள கும்பலை அலற வைத்துள்ளது. அவர் கூறியதாவது: தமிழகத்தில் மிஷனரிகளால் நடக்கும் மதமாற்றங்கள் குறித்து சங்க பரிவார அமைப்புகள் தெரிவித்தன. இதை RSS தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது. இதுகுறித்து கள ஆய்வு மேற்கொள்ளப்படும் என கூறியிருக்கிறார். தமிழகத்தில் இருக்கும் மிஷனரி கும்பல் ஊடகத்தையும் அரசியல் இயக்கங்களையும் கையில் வைத்துக் கொண்டு தங்களுக்கு ஏற்றவாறு செயல்பட்டு வருகின்றது. தங்களது மதத்தை பரப்புவது மட்டுமல்லாமல் பிற மதத்தையும், முக்கியமாக இந்து மதத்தை இழிவு செய்து கேலி செய்து மக்கள் மத்தியில் ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கி அந்த லாபத்தை தங்கள் மதத்திற்கு திரட்டி வருவதுதான் மிஷனரி கும்பலின் நோக்கம். ஆகையால் RSS அமைப்பு அதை சரி செய்ய இந்துக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த நிச்சயமாக முயற்சிக்கும் என தமிழகத்தில் இருக்கும் இந்து மத ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.